siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா சொன்னதுக்கப்புறமா ரோகிணி வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. ஏற்கனவே ஸ்ருதி சொன்னதுனால அந்த ஃபங்க்ஷன்லையும் மேக்கப் போடுறதுக்காக ரோகிணி போகிறாங்க. இப்படி நிறையா ஃபங்க்ஷன் ஆர்டர் கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கும். மீனா முத்துவால் எனக்கு இப்படி ஒரு நிலமை, இத்தனை நாள் பார்லருக்கு கூட போகாமல் வீட்டிலையே இருந்துட்டேன். ஏதோ இன்னைக்கு அத்தையே என்ன இனி வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மனோஜோட கடை பக்கம் போகக்கூடாதுன்னே சொல்லிட்டாங்களே அப்படின்னு மனசு வேதனையிலேயே இருக்கிறாங்க ரோகிணி. அம்மாவுக்கும் கிறிஷுக்கும் செலவுக்கு பணம் கொடுக்கணும். பார்லருக்கு போகாமல் எங்கேயும் வேலைக்கு போகாமல் இருந்தால் எனக்குன்னு மனோஜா பணம் கொடுப்பாரு இல்லையே, மனோஜ் என்னை கண்டுக்காம அவங்க அம்மா பேச்சை தானே கேட்டுட்ருக்காரு அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. மேக்கப்பெல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபா பணத்தையும் கொடுத்துட்றாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரோகிணி வீட்டுக்கு வராங்க. அந்த சமயம் அங்கே வந்த விஜயாவும், ரோகிணி எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் தானே வேலைக்கு போகலான்னு சொன்னீங்க, அதனால தான் ஸ்ருதி சொன்ன இடத்துக்கு மேக்கப் போட போயிருந்தேன், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் நினச்சத விடையும் நான் வீட்டுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டேனே அத்தை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், நீ வேலைக்கு தான் போறியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன், அது மட்டும் இல்லை வேலைக்கு போனல்ல சம்பள பணம் கொடுத்துருப்பாங்கல்ல, பணம் எங்கே எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல், அத்தை பணம் கொடுத்தாங்க ஆனா அப்படின்னு சொல்ல, என்ன ஆனான்ற, பணம் கொடுத்தாங்களா இல்லையா, எவ்வளோ பணம் கிடச்சிதுன்னு கேட்க, இருபத்தையாயிரம் ரூபா பணம் கொடுத்தாங்க, ஆனால் இப்போ பணம் என்கிட்ட இல்லை, அவங்க எனக்கு அப்புறமா போட்டு விடுறேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த பணத்தை எப்படியாவது எடுத்து கொடுத்துட்றேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இனி நீ எங்கே வேலைக்கு போறியோ அந்த சம்பள பணம் என்கிட்ட வந்தாகணும். நீ உண்மையாகவே வேலைக்கு தான் போறியா இல்லை ஏமாத்துறியான்னு எனக்கு தெரிய வேண்டாமா? அது மட்டும் இல்லாமல் பெருசாக உனக்கு என்ன செலவு இருக்க போகுது, மனோஜ் நல்லா சம்பாதிக்கிறான், இப்படி மேக்கப் போ செய்ய போகிற இடத்துல கொடுக்குற சம்பளத்தை இனி என்கிட்ட கொண்டு வந்து சரியாக கொடுத்துடணும். அப்படி சம்பள பணத்தை தர முடியாதுன்னு சொன்னால் நீ வேலைக்கு போக வேண்டாம், புரியுதா ரோகிணி அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. வேலைக்கும் போகணும், விஜயாத்தைக்கும் பணம் கொடுக்கணும், எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறேன்னு தெரியல. அப்போ எனக்குன்னு பணமே இருக்கக்கூடாதா, நான் பணத்தை சேமித்து வைக்கக்கூடாதா அப்படின்னு யோசனை பண்ண ரோகிணி இங்கே விஜயா சொன்னதுக்கு எல்லாம் ஒத்துக்கிறாங்க. சரித்த அப்படின்னு சொல்ல, சரி போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணி அழுதுகிட்டே அங்கே ரூமில் போய் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்காங்க விஜயாத்தை, இந்த வீட்டில் நான் என்னவோ அவங்க சொன்ன வேலையெல்லாம் செய்யணும், அவங்க போக சொன்னால் வேலைக்கு போகணும், வாங்குற பணத்தையும் மொத்தமாக இவங்கக்கிட்ட கொடுத்துட்டா என் அம்மாவுக்கும் கிருஷிக்கும் எப்படி பணம் கொடுக்க முடியும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி சொல்கிறாங்க மீனா கிட்ட, என்ன மீனா இதெல்லாம், நாம் சம்பாதிக்கிற பணம் நமக்காக வச்சுக்க கூடாதா? ரோகிணி செஞ்சது தப்பு, அதுக்காக சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் விஜயாத்த கிட்ட தான் கொடுக்கணும்னு என்ன இருக்கு? ஆனால் ரோகிணி எதிர்த்து கேள்வி கேட்காம அவங்க பாட்டுக்கு சரின்னு வர சொல்லிட்டு போறாங்க. அவங்களுக்கே நீ ஏதாவது தேவை இருந்தா விஜயாத்தக்கிட்டே அவங்க வந்து பணத்தை கேட்டுட்டு இருக்க முடியும். சம் சம்பாதிக்கிறதுக்கு காரணமே நமக்கு எதுவும் ஒரு தேவை இருந்தா நம்மக்கிட்ட பணம் இருந்தா நல்லதுன்றதுக்காக தானே. ஆனால் ஏன் ரோகிணி இப்படிலாம் செய்கிறாங்க? ஆன்ட்டி என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே விஜயாத்த என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசியிருந்தாங்கன்னா நான் வெளுத்து வாங்கியிருப்பேன், பணம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி எதிர்த்து பேசியிருப்பேன். ஆனால் ரோகிணி அப்படி செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு இங்கே வந்து நடந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்க. அதுக்குடனே மீனா சொல்கிறாங்க, நான் பூ கொடுக்க போகிறேன், ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு சம்பாதிக்கிறேன், அதுக்கே விஜயாத்தை பணத்தை கொண்டு வந்து என்கிட்டயா கொடுக்குற அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க, திட்டுறாங்க. என்ன செய்யறது, இந்த வீட்டில் விஜயாத்தை என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. சரி, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது, நான் போகிறேன் ஸ்ருதி அப்படின்னு கிளம்புறாங்க மீனா. இங்கே மீனா ரொம்ப கோவமாக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே சீதா இருக்கிறத பார்த்துட்டு மீனா கேட்குறாங்க, சீதா நேற்று நீ வேலை முடிச்சு வரும்போது யார் கூடயோ பைக்கில் வந்ததானே அப்படின்னு கேட்க, அக்கா இல்லைக்கா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. பொய் சொல்லாத சீதா, நான் பார்த்தேன், இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லி என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத, உண்மையை எப்பயாவது சொல்லுன்னு கேட்குறாங்க. அக்கா வேற யாரும் இல்லைக்கா, அதான் நான் சொன்னேன்ல ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சேன்னு, அவங்கள பார்க்க போனேன், வரும்போது அவங்க பையன் தான்க்கா என்னை கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் சீதா பார்க்குறவங்க இப்படியா நீ நல்ல விதமாக வந்து யோசித்தாலும் பார்க்குறவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு யாராவது பார்த்து அம்மா கிட்ட வந்து தப்பாக பேசினா நம்மளை பற்றி அம்மா என்ன நினைப்பாங்க, அம்மா மனசு வேதனைப்பட மாட்டாங்களா, மற்றபடி வேற எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா நான் ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன், அந்த அருணை நான் விரும்புகிறேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான பார்த்தேன், உன்னை பார்க்கும்போதே நினச்சேன் ஏதோ சொல்ல வர, ஆனால் பயந்துக்கிட்டே நிற்கிறேன்னு. இதெல்லாம் தேவையா? நாம் அம்மா பார்த்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்கிற, ஆனால் நீ யாரையோ விரும்புறியே, என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டாமா? முன்னாடியே இதெல்லாம் சொல்லியிருந்தா உன் மாமா கிட்ட சொல்லி அவங்க யாரு என்ன ஏதுனாவது விசாரிக்க சொல்லியிருப்பேன்ல. இன்னைக்கு நான் பார்த்தேன், இதே வேற யாராவது பார்த்துருந்தா உன்னை தப்பாக தானே பேசியிருப்பாங்க சீதா அப்படின்னு சொல்ல, அக்கா நீ தான்க்கா உதவி செய்யணும், அவரும் என்னை விரும்புகிறாரு, நானும் விரும்புகிறேன், சரியான நேரம் பார்த்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லலான்னு பார்த்தேன் கொஞ்ச நாள், அதனால தான் அந்த போலீஸ் அருணையும் பொறுமையாக இருக்க சொன்னேன், நீ தான்க்கா எனக்காக உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவுக்கு அந்த அருண் யாருன்னு சரியாக புரிய வராததுனால தங்கச்சி ஆசைப்பட்டுட்டா விரும்பிட்டா எப்படியாவது இங்கே சீதா ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பையனையே பேசி நல்லபடியாக சீதாவுக்கு கல்யாணமும் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. இங்கே ரோகிணி மனோஜ் கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. மனோஜ் நீ இப்படி தப்பு செய்ய மாட்டேன், உன் கடப்பக்கம் கூட நான் வரலை, ஆனாலும் நீ உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருக்காத மனோஜ் அப்படின்னு சொல்லி பேச போக, உடனே மனோஜ், ரோகிணி என்கிட்ட பேசாத, இதை அம்மா பார்த்தா கூட என்னையும் திட்டுவாங்க, உன்னையும் அவமானப்படுத்தி பேசுவாங்க, மீனா முத்து முன்னாடி எவ்வளோதான் அவமானப்பட்டு நிற்கிறது, வேண்டா ரோகிணி நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த விஜயா ரோகிணியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, என்ன ரோகிணி மனோஜ் கிட்ட பேசலான்னு நினச்சல, என் பையன் என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்லருக்கு போகணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும். அதுக்குள்ளே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வை. இங்கே மீனா சமையல் செய்கிறா, என் துணியெல்லாம் நிறைய இருக்குது, போய் துவைச்சி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ பார்லருக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, நான் துணி துவைச்சி எனக்கு பழக்கம் இல்லை அத்தை, மீனாவே அந்த வேலையை செய்யட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இதை கேட்ட விஜயா ரொம்ப கோவமா, என்னது உனக்கு துணி துவைக்க தெரியாதா? அப்போ யார் என்ன செய்ய முடியும்? நீ என்ன பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா, இல்லை வசதியான வீட்டிலேருந்து வாழ வந்திருக்கிறியா? இங்கே ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கும்போது உன் துணியை நீ தானே துவைச்சிருப்ப. என்ன துணி துவைக்க கூட ஆள்லாம் வச்சுருந்தியா என்ன? அப்படி நீ உனக்கு துணி துவைக்க தெரியாதுன்னு நினச்சா நீ வாங்குற சம்பளத்தில் உனக்குன்னு ஆள் வச்சுக்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என் துணியெல்லாம் நீ தான் துவைக்கணும். மனோஜோட துணி, இங்கே வீட்டில் உள்ளவங்க மற்றவங்களோட துணியெல்லாம் நீ தான் துவைக்கணும். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் கூட இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. நீ பேசுகிற பத்தியா, இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல. போனா போதுன்னு இந்த வீட்டில் மருமகளாக இருந்துட்டு போகட்டும்னு விட்டா அந்த வேலை செய்ய தெரியாது இந்த வேலை செய்ய தெரியாதுன்னு ஓ இஷ்டத்துக்கு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். எடுத்துகிட்டு போய் சீக்கிரமாக துவைச்சி காயவை, அதுக்கப்புறமா பார்லருக்கு கிளம்பு. நான் பார்வதியோட வீட்டுக்கு கிளம்புறேன். அத்தை தான் வீட்டில் இல்லையே, வேலையெல்லாம் செய்யாமல் அப்படியே பார்லருக்கு கிளம்பலான்னு நினச்ச வந்து நான் பார்ப்பேன், சொன்ன வேலையெல்லாம் நீ செஞ்சிருக்கிறியான்னு கவனமாக பார்ப்பேன், புரியுதா? சரி உன் வேலையை நீ பாரு, நான் பார்வதியோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் பார்வதியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு அங்கே பார்வதி வீட்டுக்கு கிளம்புறாங்க. பார்வதி விஜயாவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, வா விஜயா, இத்தனை நாள் என்ன இந்த பக்கமே வராமல் இருந்த, ஏன் இப்பையும் ரொம்ப சோகமாக தான் இருக்க, என்னாச்சு, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, வந்த பிரச்சனையே போதாதா பார்வதி, இங்கே பக்கமே வர முடியல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரோகிணி தான். அதான் உன் வீட்டிலேருந்து கிளம்பி நான் போனேனே, அதுக்கப்புறம் என் மாமியார் வேற வழி இல்லாமல் ரோகிணியை மறுபடியும் என் வீட்லேயே இருக்கட்டும், மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழட்டும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் விடுவேனா? என் மாமியார் போனதுக்கப்புறம் என் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதான் நான் மாமியாராச்சே. அது மட்டும் இல்லை, ரோகிணியை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு இங்கே மனோஜும் ரோகிணியும் பேசக்கூடாதுன்னுலாம் சொல்லி வச்சுருக்கேன். மனோஜோட கடப்பக்கமே ரோகிணி போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். வேலைக்கு போனாலும் சம்பள பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும்னு, மீனா சமையல் வேலையை செஞ்சால் மற்ற வீட்டு வேலை எல்லாத்தையும் ரோகிணி தான் செய்யணும்னு சொல்லிட்டு தான் இப்போ உன்னை பார்க்கவே வந்தேன். ரோகிணியை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ கோபம் வருது. என்ன வேலை செய்ய சொன்னாலும் எனக்கு செய்ய தெரியாதுன்னு சொல்கிறா. பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்திருந்தா கண்டிப்பாக நான் அவளை இப்படி வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சிருப்பேனா? இல்லைல்ல, என்னை ஏமாத்தின ரோகிணிக்கு இதுதான் சரியான ஒரு பதிலுன்னு தான் நான் பார்க்கும் போதெல்லாம் வேலை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு பேச உடனே பார்வதி சொல்கிறாங்க, எனக்கே ரோகிணியை நினச்சா கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ஆனாலும் பொய் சொல்லி ஏமாத்துனதுனால தானே ரோகிணிக்கு இப்படி ஒரு நிலைமை. ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சி நீ தலையில் தூக்கி வச்சுலாம் கொண்டாடின. அப்படியெல்லாம் செய்யாமல் மீனா, ஸ்ருதி, ரோகிணி மூணு மருமகளையும் ஒரே மாதிரி நீ பார்த்துருந்தா இவ்வளோ கோபம் உனக்கு ரோகிணி மேலே வந்திருக்காது. நீயும் ரோகிணி தான் ரொம்ப நல்ல மருமகன் நினச்ச. ஆனால் இப்போ தானே புரியுது ரோகிணி யாரு என்ன ஏதுன்னுட்டு.
ஆமாம், ரோகிணியோட அப்பா அம்மா எங்கே இருந்தாங்க, என்ன ஏதுன்னு ரோகிணி சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. அதுக்குடனே விஜயாவும் அந்த ரோகிணியை உண்மையை சொல்லிட போறா, என் அத்தை, என் வீட்டுக்காரர், என் வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி கிட்ட இதை பற்றி தான் கேள்வி கேட்டாங்க, ஆனால் அப்பா அம்மான்னு யாருமே இல்லை அப்படின்னு பொய் சொல்லி சமாளிக்கிறாளே தவிர்த்து அவள் எங்கே படித்தா, ரோகிணியோட அப்பா அம்மா யாரு, அவங்க எங்கே தான் இருந்தாங்க, எந்த உண்மையவும் ரோகிணி சொல்லவே இல்லை. அதுலேயே எனக்கு ரோகிணியை இனி நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. உண்மையை ரோகிணி சொன்னாதானே, ஆனால் இவ்வளோ பொய் சொன்ன ரோகிணி கண்டிப்பாக இனி உண்மையை சொல்ல மாட்டான்னு மட்டும் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த ரோகிணியை பற்றி பேசினாலே எனக்கு கோவம் தான் வருது பார்வதி, நீ கொஞ்சம் எனக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதியும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் விஜயா சொல்கிறாங்க, இனி மூணு மருமகளையும் ஒரே மாதிரி தானே நான் பார்க்கணும். அப்போ ரோகிணியோட சம்பள பணம் மட்டும் இல்லாமல் இனி மீனா சம்பாதிக்கிற பணம், ஸ்ருதி சம்பாதிக்கிற பணம்னு எல்லாமே என்கிட்ட தான் வரணும்னு வீட்டில் நான் சொல்ல போகிறேன். ரோகிணி எப்படி சரின்னு சொன்னாலோ அதே மாதிரி மற்ற மருமகளும் என் பேச்சை மீறாமல் சரின்னு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டா அதுக்கப்புறம் என்கிட்ட நிறைய பணம் இருக்கும்ல. அந்த ரோகிணியை நம்பி நான் ஏமாந்ததுனால இங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு கூட வர முடியாத ஒரு நிலமை. யார்கிட்ட போய் நான் பணம்னு கேட்குறது? அதனால் என் மருமக மூலமாகவே அவங்க சம்பாதிக்கிற பணத்தை நானே வாங்கிடலான்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு விஜயா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அதுக்குடனே பார்வதி சொல்கிறாங்க, விஜயா நீ யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவெடுத்தியா? நீ சொல்கிறத கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ரோகிணி இப்போ பொய் சொல்லி ஏமாத்துனதுனால வேற வழி இல்லாமல் சம்பாதிக்கிற பணத்தை உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டா. ஆனால் இதையே நீ ஸ்ருதி கிட்ட சொன்னா அவ எப்படி ஒத்துப்பாளா? இல்லை பணத்தை தான் தருவாளா? மீனாவும் கண்டிப்பாக சம்பாதிக்கிற பணத்தை உன்கிட்ட தரணும்னு நினைக்க மாட்டாங்க. மற்ற மருமகளை நீ தான் கண்டுக்கவே இல்லையே, எவ்வளோ கஷ்டப்படுத்துன, எவ்வளோ மனசு வேதனைப்படுத்துன, அவங்க எப்படி சம்பாதிக்கிற பணத்தை உனக்கு தருவாங்கன்னு சொல்ல, நான் என் வீட்டில் தானே அவங்க மூணு பேர் இருக்காங்க, நான் சொல்கிறது தானே அவங்க கேட்கணும். அப்படி என் பேச்சை கேட்காத எந்த மருமகளும் என் வீட்டில் இருக்கவே வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவேன். இனி யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன், யாரையும் நம்பவும் மாட்டேன். எனக்கு தேவை பணம். என் மூணு மருமகளும் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா நான் சரியான முடிவெடுத்துருவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதியும், நீ நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவெடு, உன்னால் மறுபடியும் அந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது. மீனா கூட பரவாயில்ல, நீ என்ன சொன்னாலும் அமைதியாக இருந்துருவா. ஆனால் ஸ்ருதியை பற்றி யோசிச்சு பாரு, நீ சொல்கிறதுக்கெல்லாம் சரி சொல்கிற ஆள் அந்த ஸ்ருதி கிடையாது. பார்த்து பேசு, ஸ்ருதி முன்னாடி அவமானப்பட்டு நின்றாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. என் பசங்க மூணு பேரில் மனோஜ் மட்டும்தான் என் பேச்சை கேட்பான், மற்ற ரெண்டு பேர் என் பேச்சையே கேட்க மாட்டாங்க. ஆனால் நான் இப்போ மாமியார், அதனால் நான் என்ன சொன்னாலும் என் மூணு மருமகளும் என் பேச்சை கேட்டு தான் ஆகணும். நான் இதெல்லாம் பார்த்துக்கிறேன் பார்வதி, நீ கவலைப்படாத அப்படின்னு இங்கே எனக்கு நிறைய பணம் வரப்போது என் ம மூணு மருமகளாலையும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா. இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் முதல்ல சொல்லணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. வெளியில் வேலைக்கு போன அண்ணாமலை வீட்டுக்கு திரும்பி வராரு. விஜயாவும் பார்வதியோட வீட்டிலேருந்து வர இங்கே அண்ணாமலை கேட்குறாங்க, என்ன பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு வரியா விஜயா, டான்ஸ் கிளாஸ் எல்லாம் நீ எடுக்கலையான்னு கேட்க, இல்லைங்க எனக்கு வீட்டில் நடந்த பிரச்சனையால் இப்போதைக்கு டான்ஸ் கிளாஸ் எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு யோசனை வச்சுருக்கேங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ பெருசாக யோசிக்கிறேன்னா அதில் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே, சொல்லு கேட்குறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஏங்க வீட்டுக்கு எல்லாரும் வந்துட்டாங்களா, ரோகிணி நான் சொன்ன வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் அவள் கிளம்பி போனாளா அப்படின்னு, இருங்க நான் எல்லாம் பார்த்துட்டு வரேன், வீட்டு வேலையெல்லாம் ரோகிணி செய்யலைன்னா வெளியில் வேலைக்கும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ செய்கிறதெல்லாம் சரியா, ரோகிணி ஏதோ தப்பு செஞ்சிட்டா, மன்னிப்பு கேட்டுட்டா, நான் திருந்திட்டேன், இனி இப்படி தப்பு பண்ண மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் ரோகிணியை வீட்டு வேலை செய்ய வைக்கிறது சரி, ஆனாலும் நீ சொல்கிற எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறியே, இதெல்லாம் ரொம்ப தப்பு விஜயா. நீ கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு எங்கள் அம்மா மாதிரி நடந்துக்க, அப்போ தான் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. நான் சொல்கிறது உனக்கு புரியுது இல்லைன்னு கேட்க, புரியுதுங்க புரியுது, நான் இனி மாமியாராக தாங்க நடந்துப்பேன், அதுவும் நல்ல மாமியாராக நடந்துப்பேன், என் மூணு மருமகளையும் ஒரே மாதிரி தான் பார்க்க போகிறேன், ஒரே மாதிரி தான் அவங்கள வந்து வீட்டு வேலையை செய்ய வைக்கிறதுன்னு எல்லாமே நான் சரியாக பார்த்துப்பேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் மீனா பூ கொடுத்துட்டு வராங்க. இங்கே ஸ்ருதியும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த விஜயா மூணு பேரையுமே கூப்பிடுறாங்க. உடனே ரோகிணி, ஸ்ருதி, மீனான்னு மூணு பேரும் வந்து நிற்க, சவாரி முடிச்சுட்டு வந்த முத்து கேட்குறாங்க, அப்பா என்னப்பா அம்மா இப்படி மூணு மருமகளையும் நிற்க வச்சு என்ன பேசணும்னு நினைக்கிறாங்க, என்னாச்சு மீனா, அம்மா எதுவும் திட்டினாங்களான்னு கேட்க, உடனே விஜயா சொல்கிறாங்க, எனக்கு என்ன வேற வேலை இல்லை, நானே இப்போ தான் பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு வரேன், நான் யாரையும் திட்டல, ஒரு முக்கியமான விஷயத்த பேசலாம்னு நினச்சி தான் ஏன் மூணு மருமகளையும் கூப்பிட்டு நிப்பாட்டியிருக்கேன், நீ எதுக்கு இதில் தலையிடுற முத்து, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும் அம்மா என்ன அப்படி பெருசாக பேச போகிறாங்க அப்படின்னு ஓரமாக நின்று கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்த ரவியும் இங்கே நின்று பார்த்துட்ருக்க விஜயா சொல்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் மூணு பேரும் என் மருமக, இத்தனை நாள் ரோகிணியை பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன், அதனால மீனாவை வீட்டு வேலையை தான் செய்யணும் அப்படின்னு எவ்வளவோ அவமானப்படுத்திட்டேன். ஆனால் இப் இனி அப்படியெல்லாம் நான் நடந்துக்க மாட்டேன். நீங்கள் மூணு பேரும் எனக்கு ஒன்று தான், நீங்கள் மூணு பேருமே என்னோட மருமகளாச்சே, நான் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்கள அப்படின்னு சொல்ல மீனா யோசிக்கிறாங்க, அத்தை என்ன சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு, அத்தை நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்போம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் முதல்ல சொல்லுங்கள், கேட்கலாமா வேண்டாமான்னு நாங்கள் முடிவெடுக்கிறோம், நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் சரி சொல்ல முடியாதுல்ல விஜயாத்த அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதியை பார்க்கும்போது தான் விஜயாவுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இவன் மட்டும்தான் நம்ம என்ன பேசினாலும் எதிர்த்து பேசுகிறா, சொல்ல போகிறத கேட்டு என்னெல்லாம் பிரச்சனை செய்ய போகிறான்னு தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரிம்மா ஸ்ருதி, நீங்கள் மூணு பேரும் சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் வெளியில் போய் சம்பாதிக்கிறீங்க, இனி ரோகிணி சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட தரணும்னு நான் சொன்னதுக்கு ரோகிணியும் சரின்னு ஒத்துக்கிட்டா. நீங்கள் ரெண்டு பேரும் இனி எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ வருமானம் உங்களுக்கு வருதுன்னு என்கிட்ட சொல்லிட்டு மாதம் மாதம் வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் மூணு பேரும் இனி என்கிட்ட தான் கொடுக்கணும். அதை நான் நல்லா பார்த்துக்கிறேன். உங்கள் அம்மாவா என்னை நினச்சி நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் நான் மாமியார் தானே, இதெல்லாம் கேட்டு வாங்குறதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு விஜயா சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, விஜயா நீ என்ன முடிவெடுத்திருக்க? யாரை கேட்டு இப்படியெல்லாம் முடிவெடுத்த? நீ மாமியார்னா நீ சொன்னதெல்லாம் மூணு மருமகளும் கேட்டே ஆகணுமா என்ன? இதெல்லாம் தப்பு. மூணு மருமகளும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. அவங்க தேவைக்குன்னு பணம் எதுவுமே எடுக்காம மொத்த பணத்தையும் உன்கிட்ட கொடுக்கணுமா? அப்படி என்ன அவசியம்? இத்தனை மாசமா அப்படி எதுவும் நீ செய்யலையே, கேட்கவும் இல்லையே, இப்போ எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்த? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதுக்குடனே விஜயாவும், நான் உங்க யார்கிட்டயாவது பேசினேன்னா ஏன் மூணு மருமக கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். மீனா அவளால் முடிஞ்ச பணத்தை சம்பாதிக்கிறா. இப்போ வரைக்கும் மாடியில் ரூம் கட்டணும்னு பணத்தை சேர்த்து வச்சு அவளால் ரூம் கட்டவும் முடியல, தேவையானதை வாங்கவும் முடியல. ஆனால் இப்போ மூணு பேரும் இந்த பணத்தை என்கிட்ட கொடுத்தாங்கன்னா நான் சேமித்து வைப்பேன் இல்லைங்க. நானும் வெளியில் போய் டான்ஸ் கிளாஸ்க்குன்னு போக வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. இனி இவங்க மூணு பேரும் என் மருமக இல்லைங்க, மகள்க. அதனால அவங்க பணத்தை நான் வாங்குறதுல எந்த தப்பும் இல்லை. இதை பற்றி யாரும் பேச வேண்டாம். நான் உரிமையோட என்னோட மூணு மருமகிட்டையும் இதை கேட்குறேன் அப்படின்னு சொல்ல மீனா என்ன சொல்லனே தெரியாமல் முத்துவை பார்க்குறாங்க. உடனே முத்துவும், மீனா முடியாதுன்னு சொல்லு மீனா, அது எப்படி நம்ம மாடியில் ரூம் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சுட்ருக்கோம். அம்மா கிட்டலாம் பணம் கொடுத்துட்டு நம்மளால் வாங்க முடியாது. அந்த பணத்தை அம்மா வீணாக செலவு செய்வாங்க, இல்லை மனோஜுக்கு உதவி செய்கிறேன்னு கொடுத்துருவாங்க. நாம சம்பாதிக்கிற பணத்தை எதுக்காக அம்மா கிட்ட கொடுக்கணும்? முடியாதுன்னு தைரியமாக சொல்லு மீனா, நான் தான் உன் கூட இருக்கேன்ல. அப்படி எங்கள் அம்மா ஏதாவது உன்னை திட்டினாங்களோ இல்லை அவமானப்படுத்தினாலோ நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்காக நான் பதில் பேசுவேன் மீனா, தைரியமாக பேசு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இங்கே ரோகிணி வேற வழி இல்லை, விஜயாத்தை சொன்ன மாதிரி நம்ம சம்பாதிக்கிற பணத்தை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு, அத்தை நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் மாதம் மாதம் சரியாக உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவேன்னு. மீனா ஸ்ருதி கிட்ட கேளுங்க, மற்றபடி நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்பேன் அப்படின்னு ரோகிணி சொல்லிடுறாங்க. இங்கே மீனா உடனே யோசிக்கிறாங்க, அத்தை எல்லா பணத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டா அப்பப்போ எனக்கு தேவையான பணத்தை நான் கேட்டு வாங்கிட்டு இருக்க முடியுமா? நான் டெக்கரேஷன் ஆர்டர் வேற செய்கிறேன், சம்பாதிக்கிற பணத்தை வச்சு தான் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நாமெல்லாம் எதுக்கு இவங்க சொல்கிறதுக்கு ஒத்துக்கணும்? முதல்ல நாம் சம்பாதிக்கிற பணம் நமக்கு தானே, நாம ஏன் ரோகிணி ஒத்துக்கிட்டதால நாம் ஒத்துக்கணும்? ரோகிணி தப்பு செஞ்சுருக்காங்க, அதுக்காக ரோகிணி வந்து இப்போ வேற வழி இல்லாமல் விஜயாத்தை என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் நானும் மீனாவும் எந்த தப்பும் சொல்ல செய்யலையே, இந்த ரோகிணி மாதிரி பொய் சொல்லி உங்களை ஏமாத்தவே இல்லையே விஜயாத்தை. அப்புறம் நாங்கள் எதுக்கு சம்பாதிக்கிற பணத்தை உங்களுக்கு கொடுக்கணும்? ரவிக்கு பெருசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வச்சுட்டு வரோம். அந்த பணத்தெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்கள் என்ன செய்யறது? எங்ககிட்ட இருந்து சம்பாதிக்கிற பணத்தை வாங்குறதுல மட்டும் ரொம்ப நல்ல மாமியாராக நடந்துக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களையும் ரொம்ப நல்ல மருமகன்னு பணத்தை வாங்க நினைக்கிறீங்களே. இப்போ வரைக்கும் மீனாவை ஏளனமாக பேசி வீட்டு வேலையை செய்ய வச்சு எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்கீங்க.
அது மட்டும் இல்லை, ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி ஏமாந்து போகிற வரைக்கும் ரோகிணியை தானே ரொம்ப நல்ல மருமக நினச்சிங்க. ஆனால் இப்போ அவங்களையும் வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சிட்டீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் மனசை மாற்றிப்பீங்க. அதுக்காகலாம் உங்களை நம்பி சம்பாதிக்கிற பணத்தை என்றைக்கும் தர முடியாது. நீங்கள் தான் டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறீங்களே, அந்த பணத்தை எங்ககிட்டயே கொடுத்துட்டு இருந்தீங்க, இல்லை அண்ணாமலை மாமா கிட்ட கொடுத்தீங்களா? நாங்கள் அதை பற்றி கேட்கவும் இல்லை, அந்த பணத்தை வாங்கணும்னு நினைக்கவும் இல்லை. அப்புறம் நாங்கள் எதுக்கு உங்க இந்த பணத்தை தரணும்? நீங்கள் எங்கள் அம்மாவாக இருக்க வேண்டாம், நல்ல மாமியாராக மட்டும் இருங்க. நான் சம்பாதிக்கிற பணத்தை இது வரைக்கும் என் அப்பா அம்மா கிட்டேயே கொடுத்ததில்ல. நீங்கள் யார் அதை கேட்குறதுக்கு? இல்லை நான் யார் உங்ககிட்ட அதை கொடுக்கறதுக்கு? நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், என் அப்பா அம்மா என்னை படிக்க வச்சாங்க. இதில் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க என் வருமானத்தை கேட்குறதுக்கு? நான்லாம் தர முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரின்லாம் சொல்ல முடியாது. ரோகிணி மாதிரி தப்பு செஞ்ச ரோகிணி கிட்ட வேணா நீங்கள் உங்களோட வேலையை காமிங்க. ஆனால் நான்லாம் எந்த தப்பும் செய்யலை, பொய் சொல்லி யாரையும் ஏமாத்தலை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே விஜயா ரொம்ப கோவமாக, பார்த்தீங்களா இந்த மூணு மருமகளையும் நிற்க வச்சு நான் எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஸ்ருதியும் மீனாவும் மட்டும் என்னை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ரோகிணியாவது தப்பு செஞ்சதுக்காகவாது என் பேச்சை கேட்குறா. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து பேசி கொஞ்சம் கூட என்னை மதிக்காமல் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இவங்களால இந்த ரோகிணியும் என்னை மதிக்காமல் போயிடுவாளோன்னு பயமாக இருக்குங்க. இந்த மொத்த பணத்தையும் என்கிட்ட கொண்டு வந்து மாதம் மாதம் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லும்போது இங்கே வந்து மீனா சொல்கிறாங்க, அத்தை கஷ்டப்பட்டு பூ கட்டி அந்த பூவை கொண்டு போய் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்ருக்கேன். இங்கே கிடைக்கிற டெக்கரேஷன் ஆர்டரில் வருமானம் வருதோ இல்லோ இல்லையோ கிடைக்கிற வருமானத்தை வச்சு நானும் நாங்களும் முன்னேறணும்னு பார்க்குறோம். அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் உங்ககிட்ட வந்து நாங்கள் பணத்தை கேட்டுட்டு நிற்க முடியுமா அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த பணத்தெல்லாம் உன் அம்மா கிட்ட கொடுக்கலான்னு நினச்சிட்ருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி எந்த ஒரு அவசியமும் என் அம்மாவுக்கு இல்லை. என் அம்மா ஒன்றும் உங்களை மாதிரி இல்லாத, அவங்க இப்போ வரைக்கும் பூக்கடை போட்டு அதில் வர வருமானத்தை வச்சு என் தங்கச்சியவும் என் தம்பியவும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. என் தம்பியை படிக்க வைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்துட்ருந்தேன். இப்போ என் தங்கச்சி சீதா நல்லா வேலைக்கு போகிறா, நிறைய சம்பாதிக்கிறா. அவள் வருமானமே எங்கள் குடும்பத்தை நடத்த போதுமானது த. அதனால என் அம்மாவை பற்றியோ இல்லை என் குடும்பத்தை பற்றியோ பேச உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதனால் என்னை பற்றி மட்டும் பேசுங்க. உங்களுக்கு என் குடும்பத்தை பற்றி பேசலைன்னா நிம்மதியாகவே இருக்க முடியாதா என்ன அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும் சரியாக சொன்ன மீனா, என் அம்மா தேவையில்லாமல் வெளியில் போய் சம்பாதிக்காமல் வீட்டிலேயே இருந்து நீங்கள் சம்பாதிச்சு கொண்டு வர பணத்தை வாங்கி செலவு செய்யலான்னு பார்க்குறாங்க போல், அப்படிதானம்மா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை என் மருமக மூணு பேரும் வெளியில் வேலைக்கு போகிறாங்கன்றது எனக்கு பெருமையாக இருக்குது. அதனால தான் நான் உரிமையோடு கேட்டேன். ஆனால் யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் யாரும் பணம் தர வேண்டிய அவசியம் இல்லைம்மா, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கன்னு அண்ணாமலை சொல்ல, இல்லைங்க நான் சொன்னது தான் என்னோட முடிவை தான் இவங்க ஒத்துக்கணும். மாதம் மாதம் மூணு மருமகளும் எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும். அவங்க வருமானம் எவ்வளோன்னு எனக்கு தெரியணும். சம்பள பணம் என்கிட்ட வரணும். அப்படி இல்லைன்னா இந்த ரோகிணி மட்டும் இல்லை, இந்த ஸ்ருதி மீனான்னு யாரும் இந்த வீட்டில் இருக்க முடியாது. என் பேச்சை கேட்டால் மட்டும்தான் இவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கலான்னு சொல்ல, அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னது இது? நாங்கள் பணம் கொடுத்தாதான் இந்த வீட்டில் இருக்க முடியுமா? நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, எங்கள் மாமியார் வந்து இந்த மாதிரிலாம் எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி போலீஸ்கிட்ட உங்களை பற்றி சொன்னால் என்னாகும் தெரியுமா? நாங்கள் இந்த வீட்டில் இருப்போம், உங்கள் நிலைமை என்னாகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நாங்கள் சம்பாதிக்கிற பணத்தை உங்களுக்கு கொடுக்கணுமா? என்ன அவசியம்? நீங்களா எங்களை படிக்க வச்சிங்க? இல்லை உங்களால் தான் நாங்கள் வேலைக்கு போகிறோமா? ஒன்றும் கிடையாது. ரோகிணி இப்போ வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்டுட்ருக்காங்க. அவங்களையே வீட்டு வேலை செய்ய வச்சு அவமானப்படுத்துகிறீங்க. எங்களையும் நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்குமே ஒத்துக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் என்னால் முடியாது. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் ரவி கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் தான் இருப்பேன். விஜயாத்தை நீங்கள் என்றைக்கும் எங்கள் அம்மாவாக முடியாது. நல்ல மாமியாராவது நடந்துக்கோங்க. உங்களெல்லாம் அம் மாமியாருன்னு சொல்லக்கூட எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் பணம் தான் முக்கியம். பணம் தான் முக்கியம்னு நினச்சதுனால தான் மனோஜோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. இந்த ரோகிணியால் அவமானப்பட்டு நிற்கிறீங்க. அப்பா கூட திருந்தாமல் மறுபடியும் பணம் தான் முக்கியம்னு எங்களெல்லாம் வந்து இப்படி பேசுகிறீங்க. நாங்கள் பணம் தரலன்னா இந்த வீட்டிலேயே இருக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. எதுக்காக? நான் உங்கள் பையன் ரவியை கல்யாணம் பண்ணிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். எனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் சொன்ன உடனேலாம் அப்படியே வெளியில் போயிட முடியாது. அப்படியே நீங்கள் எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சா மீனா மாதிரி ரோகிணி மாதிரி நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன். வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு சரியான பாடம் புகட்டிடுவேன். இனி இப்படிலாம் நிற்க வச்சு சம்பள பணத்தை கொடுங்கன்னா கேட்குற வேலையை வச்சுக்காதீங்க. வாங்க மீனா, நாம் நம்ம வேலையை பார்ப்போம். இவங்க சொன்னால் அதெல்லாம் நம்ம செஞ்சாகணுமா என்ன? நாம் ஒன்றும் ரோகிணி கிடையாது. நாம் எந்த தப்பும் செய்யலை. நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு ரொம்பவே கோவமாக சொன்ன இங்கே ஸ்ருதியும் இங்கே விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, உங்கள் மருமக ரோகிணி உங்கள் பேச்சை கேட்பாங்க, நானும் மீனாவும் நீங்கள் சொன்ன எதையும் செய்ய மாட்டோம், முடிஞ்சதை செய்யுங்க சரியா, எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ஸ்ருதியும் விஜயாவை பார்த்து இப்படி பேசிட்டு போயிடுறாங்க. விஜயாவுக்கு அவமானமாக இருக்குது. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? மூணு மருமகளையும் என்னைக்கு நீ மகளாக பார்த்த? மருமகளாக கூட பார்க்காம தானே மீனாவை அவ்வளோ அவமானப்படுத்தின. பணம்னு உடனே நிற்க வச்சு எவ்வளோ சந்தோஷமாக பேசினேன். அதான் ஸ்ருதி சரியான பதில் கொடுத்துட்டு போகிறா. யாரும் உனக்கு பணம்லாம் தரமாட்டாங்க, நீ ரோகிணியவும் அவ வேலையை செய்ய விடு. தேவையில்லாமல் நான் இந்த வீட்டோட மா மாமியார், நீ என் பேச்சு தான் எல்லாரும் கேட்கணும்னு ஒவ்வொரு மருமகக்கிட்டையும் நீ தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்ச. ஸ்ருதி சொன்னால போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவேன்னு. அப்படிலாம் நடந்தால் யாரும் உனக்காக சப்போர்ட் பண்ண வரமாட்டோம், புரிஞ்சு நடந்துக்க, புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இந்த ஸ்ருதியால் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டுல நிற்கிறோம். நாம் நினச்சது எதுவுமே இந்த வீட்டில் நடக்க மாட்டேங்குது. அதுக்கு காரணமே இந்த மீனாவும் ஸ்ருதியும் தான். என்ன செய்கிறது, எப்படி இவங்க கிட்டேருந்துலாம் பணத்தை வாங்குறது அப்படின்னு ஸ்ருதி மூலமாக ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிற விஜயா கோவமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி நினைக்கிறாங்க, ஸ்ருதியும் மீனாவும் இந்த குடும்பத்தில் உள்ளவங்கள ஏமாத்தலை, பொய் சொல்லலை, எந்த தப்பும் செய்யலை, அதனால் தைரியமாக சம்பள பணத்தை தர முடியாதுன்னு விஜயாத்த முன்னாடி ரொம்ப தெளிவாக பேசிட்டு போகிறாங்க. ஆனால் நான் பொய் சொல்லி ஏமாத்துனதுனால மாதம் மாதம் சம்பள பணத்தெல்லாம் தர வேண்டிய நிலைமை எனக்கு மட்டும் வந்துருச்சே, விஜயாத்தை எப்போ மனசு மாறுவாங்களோ தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. இங்கே விஜயாவை எல்லார் முன்னாடியும் எதிர்த்து பேசின ஸ்ருதி மேலேயும் மீனா மேலேயும் ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா.